வணக்கம் உறவுகளே, Kotravai Selvi யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வரலாற்று அடையாளம் என்ன பார்த்தீங்கன்னா, சதிக்கல்னு சொல்லுவாங்க. இந்த சதிக்கல் வழிபாடை தான் தீப்பாஞ்சி அம்மனா நம் முன்னோர்கள் வந்து வழிபட்டு இன்றைக்கும் வராங்க. நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சதிக்கல்லை தான் தீப்பாஞ்சி அம்மனா வழிபட்டு பெரிய கோவில் ந கட்டி அவங்களுக்கு வந்து நெருப்பு மெரிக்கிற திருவிழா வரைக்கும், அப்புறம் கரகம் எடுத்து திருவிழா செய்கிற வரைக்கும் பெரிய ஒரு கலாச்சாரமாக மாறிடுச்சு. ஆனால் இந்த ஊரில் இது ஒரு சதிக்கல்ன்ற அடையாளம் அவங்களுக்கு தெரியுமா தெரியலையான்றது தெரியல. இப்படி ஒரு விநாயகர் கோவில் பக்கத்தில் தான் இந்த சதிக்கல் இருக்குது. எல்லாருக்கும் டக்குன்னு கண்ணில் தெரியாது, ஏன்னா தரையிலேருந்து அரடி மட்டும்தான் தெரியுது. உத்து பார்க்கும்போது தான் இது ஒரு சதிக்கல் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சுது. நான் இந்த வழியாக நான் நிறைய தடவை பயணம் பண்ணியிருக்கிறேன். ஆனால் ஒரு வாட்டியும் நான் இந்த கல்லை பார்த்ததில்ல. இந்த விநாயகர் கோவிலை மட்டும்தான் பார்த்துருக்கேன். இந்த கல்லோட காலகட்டம் பார்த்திங்கன்னா கிபி பதினாறு பதினேழு நூற்றாண்டு காலம், அதாவது ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி எழுநூறு அந்த வருஷத்தை சேர்ந்த ஒரு நடுகல். அதாவது தன்னோட கணவன் இறந்ததுக்காக அந்த காலத்தில் இருக்கிற ஒரு சடங்கு முறை, அதாவது உடன்கட்டை ஏறுதல். தன்னோட கணவன் எரிக்கப்பட்ட அந்த நெருப்பில் உயிரோட தன்னோட மனைவி வந்து இறங்கி தன்னோட உயிரை வந்து தியாகம் செஞ்சிருவாங்க. அப்படி இறக்குறது வந்து கணவன் மீது இருக்கிற ஒரு பக்தியாகவும் அன்பாகவும் ஒரு புனிதமாகவும் நினச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இது வந்து விருப்பப்பட்டு உடன்கட்டை ஏறுற பழக்கமும் இருக்குது. விருப்பம் இல்லாமலும் வன்கொடுமையாகவும் அந்த குழியில் இறக்கி விடுற வழக்கமும் இருந்திருக்கு. அது மாதிரி தன்னோட கணவனுக்காக தன்னோட உயிரை தியாகம் செஞ்ச ஒரு பெண்ணோட நினைவாக தான் இந்த கல்லை நட்டு இருக்கிறாங்க. அதாவது அவங்க எரித்த சாம்பலை கலசத்துக்குள்ளே வச்சு பள்ளம் தோண்டி புதைச்சி அதுக்கு மேலே அந்த கணவனோட உருவமும் அவங்களோட மனைவி உருவமும் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிற கல்லுக்கு பேர் தான் சதிக்கல். அவங்கள வந்து தீப்பாஞ்சி அம்மன் சொல்லிட்டு வழிபடுறோம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ராஜராஜ சோழனோட அம்மாவும் இந்த மாதிரி தான் உடன்கட்டை ஏறி இருக்கிறாங்க. இந்த மாதிரி உடன்கட்டை ஏறின இந்த சதிக்கல் சிலை வந்து நிறைய இடங்கள்ல இன்னமும் இருக்குது. ஒரு சில இடங்கள்ல வந்து அது கோவிலாக மாறிடுச்சு. ஒரு சில இடங்கள்ல வந்து இன்னும் பழைய அடையாளமாகவே இருக்குது. இந்த ஊர் மக்களுக்கு இது என்ன கல்லுன்றது தெரியுமான்னு தெரியல. இந்த பக்கம் நான் நிறைய முறை பயணிச்சிருக்கிறேன். ஆனால் என் கண்ணில் இப்போ தான் இந்த சிலை வந்து க பார்த்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. இது மாதிரி கல்லோட அடையாளத்தை என்னன்றதை தெரிஞ்சு நாமளும் வணங்கலாம். இவங்களை வந்து நம்ம தீப்பாஞ்சியம்மன் அப்படின்னு தான் வணங்குறோம்.
நிறைய பேர் நினச்சிப்பீங்க தீப்பாஞ்சி அம்மன்னா அவங்களும் ஒரு அம்மன் சொல்லிட்டு. இல்லவே இல்லை. தன்னோட கணவனுக்காக ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமாக ஒரு ஒரு பெண் வந்து உடன்கட்டை ஏறி இருக்கிறாங்க. அப்படி உடன்கட்டை ஏறின பெண்ணை தான் வந்து தீப்பாஞ்சி அம்மனாக நம்ம வழிபடுறோம். எனக்கு தெரிஞ்சு இங்கே செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் வட்டத்தில் பொன்மார் கிராமத்தில் இதே மாதிரி ஒரு கோவில் தீப்பாஞ்சி அம்மனாக வழிபடுறாங்க. அதே மாதிரி திருப்போரூர்லேருந்து செங்கல்பட்டு போகிற வழியில் நூக்கலம்மன் சொல்லிட்டு ஒரு கல் இதே மாதிரி அவங்களும் வழிபடுறாங்க. நான் மூணாவதாக இந்த கல்லை என்னோடய நேருக்கு நேராக பார்த்தேன். அதே மாதிரி செஞ்சி பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயும் ஒரு கல் பார்த்தேன். நன்றி, வணக்கம்.